Hi hello welcome to Gramaththu comaligal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா எங்கள் தோட்டம் தாங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் போகிற ஒரு வீடியோ வரும். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா மழை இங்கே சோறாக பெய்யுது. நீங்களே கொஞ்சம் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மழை ஜோராக பெய்யுது. இங்கே தோட்டத்தில் நிறைய செடி இருக்குது. இந்த மழை நின்னோன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்க மழை நின்றுச்சு. நான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஏன் ஐட்டம், அதாவது கொய்யாக்கா செடி. இங்கே பார்த்தீங்கன்னா இதாங்க கொய்யாக்கான்னு சொல்லலாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து ஆனால் அந்த நீளமோளம் தெரியுமா, சோப்பு கொய்யா, சோப்பு கொய்யா வகையை சேர்ந்தது. கொச்ச கொச்சன்னு இருக்காங்க பாருங்க. இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம் எக்கச்சக்கமாக இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு நீங்க பாருங்க. கீழே வரைக்கும் வந்து கிளி தொங்கி வளருதுங்க கொய்யா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அது பக்கத்துலயே ஒட்டி இருக்குது நம்ம மாதுளம்பழம் செடி தாங்க. இங்க பாருங்க மாதுளம்பழம் செடி தான் இது. வந்து அந்த பூ, மாதுளம்பழம் பூ, அது அப்படியே வரும், இப்படிதான் வரும். இப்ப பாத்தீங்கன்னா இது சப்போட்டா செடி. சப்போட்டா செடி அவ்வளோ சப்போட்டா வரல, இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா இதுதாங்க, பாத்தீங்கன்னா இதாங்க பிச்சு பூ செடி. நீங்க எல்லாரும் பாத்துருப்பீங்க. இங்க பாருங்க எவ்வளவு வளர்ந்துருக்கு பாருங்க. இங்க இது வச்சு ஒரு 4-5 மாசம் தாங்க இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இங்க அத்தெல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு பாருங்க. தரையில இருந்து ரொம்ப ஹைட்டா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்கு. இந்த இருக்குது, இந்த இருக்குது நம்ம செம்பருத்தி செடி. நீங்க பாத்துருப்பீங்க. செம்பருத்தி செடி சூப்பரா இருக்குங்க பாருங்க, அழகா இருக்குது. பிக்கலாமா? இங்க பாத்தீங்கன்னா பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க, பிச்சுட்டேன். எப்படி சூப்பரா இருக்கு அந்த சென்டர் பாயிண்ட்லாம் பாருங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க பவளமல்லின்னு பேர் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. இதாங்க பவளமல்லி செடி. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இது கொஞ்சம் ஒட்டும், இந்த சொர சொரப்பா இருக்கும். இந்த டேபிள்லாம் கை வச்சா எப்படி இருக்கும் பின்னாடி அதே மாதிரி இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா துளசிலாம் வச்சிருக்காங்க. கருந்துளசி, கருந்துளசி தான் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆரஞ்சு பழம், நீங்க சாப்பிட்ற ஆரஞ்சு பழம் இதுல தாங்க வரும். இப்போ ஆரஞ்சு சீசன் இல்ல, சீசன் இருந்தா சூப்பரா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ரோஸ் பூ வச்சிருந்தாங்க, வாடி போயிட்டு இது, அதனால அதை கண்டுக்க வேண்டாம். இது பாத்தீங்கன்னா இதுவும் பிச்சு தாங்க. இது வந்து வேற வகையான பிச்சு, வேற. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து சாதா பிச்சு. நம்ம அங்க பார்த்தது வந்து ஜாதி பிச்சு. ரெண்டு பிச்சு உண்டு, நிறைய பிச்சு உண்டு. எத்தனை பிச்சுல உண்டு? இப்ப பாத்தீங்கன்னா இதாங்க நம்ம சாதா பிச்சு. எவ்வளவு வெள்ளையா இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்தா இங்க பாருங்க எவ்வளவு வெள்ளையா இருக்கு. இங்க மழை ஓவரா இருக்கு, வெள்ளையா இருக்கு. இப்ப அந்த பிச்சு காமிக்கிறேன் வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை பறிச்சிட்டாங்க எல்லாத்தையும். பறிச்ச பிறகு இங்கே பாருங்க, இதோட கலர் நீங்களே பாருங்க. கொஞ்சம் வந்து அந்த ரோஸ் மாரி ஆடா இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ரோஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கலர் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? ரோஸ் கலரில் ஒரு மாதிரி இருக்குது, லைட்டாக ரோஸ் கலர் இருக்குது இந்த சைடில். இதே மாதிரி தான் ஜாதி பிச்சி உண்டு, மல்லி பிச்சி உண்டு. இப்போ வெளியே பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதாங்க தங்க அரளி. நீங்கள் அரளி செடி கேள்விப்பட்டிருப்பீங்க, இதாங்க தங்க அரளி. நீங்கள் பார்த்துருப்பீங்க சில பேர். இங்கே பார்த்தீங்கன்னா செம பெருசாக வளர்ந்துருக்கு. இதுவும் அந்த அல்லி செடி வைக்கும் போது தாங்க இதையும் வச்சுது. ஆனால் இது கொஞ்சம் இது நல்லா வளர்ந்துருக்கு, அதுவும் நல்லா தான் வளர்ந்துருக்கு. இது நிறைய பூத்திருக்கு. இங்கே வாங்க, இங்கே பாருங்க, எக்கச்சக்கமாக பூத்திருக்கு. நாங்கள் இது வந்து ரோடோட்டி தான் இருக்காங்க பாருங்க. ரோடு இந்த தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. அதே விவேகானந்தா ஸ்கூலில் தாங்க நான் படிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா என் காதில் வச்சுட்டேன் ரெண்டுத்தையும். நல்லா இல்லை, எடுத்துடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே இது வந்து
புங்க மரம்.
This is mean by புங்க மரம். பார்த்தீங்கன்னா இதாங்க புங்க செடி. 1 2 3. பார்த்தீங்கன்னா இதாங்க புங்க மரம். நம்ம அங்கே பார்த்தது வந்து அங்கே பார்த்தது என்னது? அங்கே பார்த்தது பவளமல்லி, இங்கே புங்க மரம். இங்கே பாருங்க, இலைய பாருங்க, வாழை இலை சைஸுக்கு இருக்குங்க. இது உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுக்கு இருக்குது. ஆனால் ஓட்ட ஓட்ட இது வந்து நம்ம பூச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இதாங்க புங்க. அந்த புங்கல் நிறைய புழு வரும். சம்டைம்ஸ் புழு நிறைய வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து வேப்பமரம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது பார்த்தீங்கன்னா இது பேர் கொளிஞ்சி செடி. வந்து இது வந்து வேப்ப மரத்துக்கு கொஞ்சம் உரம் மாரி, அதாவது வேப்ப மரத்துக்கு அவ்வளோவா வேப்ப மரம் வச்சிருப்பாங்க நிறைய பேர். ஆனால் கொளிஞ்சி யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. கொளிஞ்சியும் வேப்ப மரமும் ஒன்றா இருந்தால் சூப்பராக வேப்ப மரம் வளரும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.